தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான தகவல் வந்து வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே இதை முடிங்க. ஜூன் 30ஆம் தேதி கடைசி நாள். ரேஷன் கார்டு வைத்திருப்பவருக்கு ஒரு கடைசி வாய்ப்பு. அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் உணவு வழங்கல் துறை ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பின் கீழ் அனைத்து ரேஷன் கார்டுகள் வைத்திருப்பவர்களுக்கும் இகேஒய்சி செய்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது இல்லை என்றால் ரேஷன் கார்டில் அவர்களுக்கு கிடைத்து வரும் பலன்கள் நின்றுவிடும். எனவே உடனே இந்த வேலையை முடிப்பது நல்லது. ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அரசின் திட்டத்தின் கீழ் இலவச ரேஷன் வழங்கப்படுகிறது. இதற்கு அரசு ரேஷன் விநியோக மையத்திலிருந்து ரேஷன் கார்டை காண்பித்தால் மட்டுமே ரேஷன் கிடைக்கும். ஆனால் இப்போது உணவு வழங்கல் துறை அனைத்து ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கும் இகேஒய்சி சரிபார்க்க முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இதற்கு கடைசி தேதி 2024 ஜூன் 30ஆம் தேதி என உணவு வழங்கல் துறை வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த தேதிக்குள் யாராவது இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்கவில்லை என்றால் ரேஷன் கார்டு மூலம் வழங்கப்படும் இலவச ரேஷன் திட்டத்தின் பலன்கள் அவர்களால் பெற முடியாத ஒரு வாய்ப்பு, பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும். ரேஷன் கார்டில் பெயர் உள்ள குடும்ப உறுப்பினர்களை அனைவரும் இகேஒய்சி செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ரேஷன் கார்டில் பலன் பெற தகுதி இல்லாத பலர் உள்ளனர். எனவே இகேஒய்சி சரிபார்ப்பது என்பது அவசியமாகப்பட்டுள்ளது. ஸோ ரேஷன் கார்டில் இகேஒய்சி செய்ய உங்களது அருகில் உள்ள ரேஷன் கடைக்கு செல்ல வேண்டும். ஸோ அதன் பின் வந்து அங்குள்ள ரேஷன் டீலரை வந்து சந்திக்க வேண்டும். கடையில் இருக்கும் பிஓஎஸ் மிஷினில் உங்கள் கைரேகை பதிவை கொடுக்க வேண்டும். இதற்கு பிறகு உங்கள் இகேஒய்சி செய்முறை நிறைவடையும். குடும்பத் தலைவரின் கைரேகை மட்டுமல்லாமல் ரேஷன் கார்டில் உள்ள அனைத்து குடும்ப உறுப்பினர்களும் தங்கள் கைரேகையை பதிய வைக்க வேண்டியது அவசியமாகும். ஸோ இது மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே ரேஷன் கார்டில் இகேஒய்சி செய்வது வந்து அவசியம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வந்து தமிழக அரசினுடைய உணவு வழங்கல் துறை வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதை ரேஷன் கார்டு அனைவரும் வைக்கணும், நிறையா பேர் வந்து அந்த ரேஷன் கார்டை பயன்படுத்தாமல் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் மூலம் வந்து ஜூன் 30ஆம் தேதிக்குள் இந்த அப்டேட்டை உடனடியாக முடிப்பது நல்லது. ஸோ உங்கள் ரேஷன் கார்டு மூலம் கிடைக்கும் பலன்கள் பெற இம்மாத இறுதிக்குள் ரேஷன் கடைக்கு சென்று உங்களுடைய கைரேகையை பதிவை வழங்கி கேஒய்சி சரிபார்ப்பை முடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ரேஷன் வழங்கப்படும் பொருட்கள் வந்து ஸோ வழங்கப்படுவது கடினமாக இருக்கும். ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இதோட அறிவிப்பு. இந்த மாதிரி அப்டேட்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங், thanks for support.